டைரக்டர் சார், இந்த இந்த படத்துல வந்து டைட்டில் போட்டு காமிச்சிங்க, அதாவது ஒவ்வொரு கேரக்டர் பேரும் வந்து புதுசாகவும் தமிழாகவும் இருந்துச்சு. எங்க இருந்து எடுக்கிறீங்க?
இல்லை, நிறைய கேரக்டர் என் ஊர்ல இருந்து எடுப்பேன். எங்கேயாவது ஒரு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு புது பேர், பொதுவாக யாராவது சந்திக்கும் போது உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்போம்ல, அவங்க சொல்லும் போது அந்த பேர் புதுசா இருந்துச்சு அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்குவேன். கேரக்டருக்காகவே கொஞ்சம் கதைக்காக எப்படி தேடல் இருக்குமோ அந்த மாதிரி கேரக்டருக்காகவுமே ஒரு இது இருக்கும். ஒரு தடவை ஒரு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஈரோடு போய்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் இருக்கு. அதுல வந்து யோசனைவதி அப்படின்னு இருந்தது. பாலாஜி சக்திவேல் சாரும் நானும் ஒன்னா போயிட்டு இருந்தேன். பாண்டியராஜ் பாண்டியராஜ் இங்கே பாருங்க, உங்க படத்துல உள்ள கேரக்டர் மாதிரி இருக்கு அப்படின்னாரு. ஆமா சார். அப்புறம் யோசனை வதினியை நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கேடிபில்லா கில்லாடிரங்கல சிவகார்த்திகேயன் அம்மா பேரு யோசனை வதின்னு வச்சேன். அந்த மாதிரி சில பேர் வந்து சார் இந்த கேரக்டர் வந்து ஆபரணம் அப்படிங்கிற அந்த படத்துல ஒரு கேரக்டர் இருக்குல்ல அப்படின்னா, நான் ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கேன், சார் சார் இந்த பொண்ணு பேர் ஆபரணம் சார், பேர் உங்க படத்து பேர் மாதிரி வித்தியாசமா இருக்கு வச்சுக்கோங்க சார் அப்படின்னாரு. அதை வந்து நோட் பண்ணிக்கிட்டேன். எங்க தோட்டத்துல வந்து ஒரு அக்கா வேலை பார்க்கவாங்க, அவங்க பேர் வந்து அஞ்சு மணி. அது போன இடத்துல வந்து தேவதர்ஷினி கேரக்டருக்கு வந்து அஞ்சு மணின்னு வச்சேன். அதனால அங்கங்கே கிடக்கிறத புறக்கி எடுத்துக்கிறதா.
Director sir,
எனக்கு அந்த கடைக்குட்டி சிங்கத்துல கண்ணுக்கினியால் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ரொம்ப நல்லா, ரொம்ப அழகா இருக்கு.
அது பாண்டியன் பரிசுல இருந்து, பாண்டியன் பரிசு நாவல்ல இருந்து எடுத்த பேர் சார், சுட்ட பேர் சார். இப்ப இதுலயுமே வந்து ஆகாச வீரன் பேர் வந்து எழுத்தாளர் இமயம் இருக்கார்ல, அவருடைய சிறுகதையில அவங்க ஊர் குலதெய்வம் பேர் வந்து ஆகாச வீரன். அப்புறம் வந்து அந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அந்த சிறுகதையை நான் விலைக்கு வாங்கிட்டு அந்த ஆகாச வீரன் பேரையும் அந்த சிறுகதையில உள்ள ஒரு சின்ன போர்ஷனையும் அந்த படத்துல நான் பயன்படுத்திருக்கேன். எங்களுக்கு இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா, அந்த சிறுகதையில இருந்து தான் ஆகாச வீரன் பேர் எடுத்தேன். நாங்க ஒரு கோயில்ல போய் ஷூட் பண்ணோம். அந்த கோயில் பேர் வந்து தூண்டி கருப்பு பேரு, ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். அங்கே போய் பார்த்தா ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஆகாச வீரன் ஆகாச வீரன் அப்படின்னா அங்கே உள்ள பூசாரிகளுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். அந்த கோயில்ல உள்ள ஒரு பேரை பார்த்தோம்னா ஒரு ஒரு விளக்கு மாடம் மாதிரி இருந்தது. அதுல ஆகாச வீரன் வம்சம் அப்படின்னு எழுதியிருந்தது. அந்த பேரைத்தான் நான் எடுத்து படம் பண்ணிட்டு இருக்கேன். டைட்டிலே ஆகாச வீரன்லாம் நான் எழுதுனீங்களே, எல்லாரும் நிறைய பேர் எழுதிருந்தாங்க ஆகாச வீரன் தான் டைட்டில். அது எங்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸா இருந்தது. நான் எங்கேயோ எடுத்தது எந்த எந்த இடத்துல போய் ஷூட் பண்றோமோ அங்கே ஒரு ஆகாச வீரன் பேர் இருக்கும்போது எங்களுக்கு பிடிச்ச நிறைய நிறைய கனெக்ட் ஆச்சு. அப்படிதான் அங்கங்க இருந்து எடுத்துக்கிறோம்.
director sir,
Saravanan.
director sir, இந்த கொத்து புரோட்டாவை வச்சு ஒரு பாடல் முழுக்க எடுத்திருக்கீங்க.
சொல்லுங்க சார். என்னங்க சார்?
கொத்து புரோட்டாவை வச்சு ஒரு பாடல் முழுக்க எடுத்திருக்கீங்க, நல்லா இருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆ
ஆனா அந்த புரோட்டா அதிகமாக சாப்பிட்டா சுகர் வரும்னு ஏதாவது ஜிகே சேர்த்து விட்டுருக்கீங்களா வசனத்துல?
ஆமாம், வேணா கார்டு வேணா போடலாம் சார். இல்லை, எதை சாப்பிட்டாலுமே பரோட்டா மட்டும் இல்லை சார், இன்னைக்கு நம்ம சோறு அரிசி சோறு சாப்பிட்டா கூட சுகர் வருதுன்னுலாம் கிளம்பிடுவாங்க சார். அதனால வந்து எல்லாத்துலயுமே எல்லா இன்னைக்கு உணவு வந்து ஒரு அரசியலா மாறிடுச்சு. எல்லாத்துலயுமே வந்து எதை அதிகமா சாப்பிட்டாலும், பிரியாணி அதிகமா சாப்பிட்டாலுமே பிரச்சனை வரும் சார்.
அரிசியை விட மைதா அதிகம். அதனால.
வேணா பரோட்டா வரதுல வேணா சொல்லிடுறேன், பரோட்டா அதிகம் சாப்பிடாது வேணா ஸ்மோக் புகை பிடிக்காதவர்கள் கார்டு போடுறது மாதிரி வேணா பரோட்டா அதிகம் சாப்பிடாதுன்னு ஒரு கார்டு போட்டுருங்க சார். என்னன்னா சென்சாருக்கு அனுப்பிட்டேன் சார், வேணா ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார்.